உங்களுக்கு வந்து ஃப்ரான்ஸில் பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டு, ஹோட்டல்ஸு, வேர் ஹவுசஸ் இந்த மாதிரியான ஒர்க் இருக்கும். உங்களுக்கு பேசிக் சேலரி ஒரு நைன்டீன் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இப்போ இந்த ஸ்கேம்லலாம் நீங்கள் மாட்டக்கூடாதுன்னா என்ன பண்ணலாம்னா, ஃபஸ்ட்டு இந்த ஃபீல்டு உள்ள வரீங்கன்னா உங்கள் நாலேஜை டெவலப் பண்ணிக்கோங்க. எந்தெந்த கண்ட்ரிஸ் வந்து டூரிஸ்ட் விசாவில் போயிட்டு டிஆர்சி அப்ளை பண்ண முடியும்னு தெரிஞ்சுக்கோங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா த்ரீ லேக் விசா மட்டும் த்ரீ லேக்குக்கு நம்ம மட்டும் தான் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து இந்த என்னால் விசா எடுத்து தர முடியல அப்படின்ற பட்சத்தில் அட்வான்ஸ் ரீஃபண்ட் வந்து இந்த ஃபீல்டுலேயே நம்ம மட்டும் தான் வந்து அட்வான்ஸ் வந்து விசா எடுத்து தர முடியலன்னா ரீஃபண்ட் பண்ணிட்டு இருக்கிறது நம்ம மட்டும் தான் ப்ரோ பண்ணுறேன்.
ஹாய் மக்களே, இந்த வீடியோ எதை பற்றினா, நீங்கள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வெளிநாட்டுக்கு போகிறக்கு ஐடியாவில் இருப்பீங்க, ஆனால் நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், ப்ராசஸ் பண்ணணும்லாம் தெரியாமல் இருக்கும். இந்த வீடியோவில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. அதெல்லாம் நான் உள்ளே போய் யாருன்னு உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், சரியா? ஸோ மறக்காமல் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க உள்ளே போகலாம். ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ப்ரோ.
ஃபர்ஸ்ட் உங்களை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் இந்த ஆஃபீஸ் எத்தனை நாளாக வச்சுருக்கீங்க, எவ்வளோ நாளாக எங்கே இந்த கண்ட்ரிக்கெலாம் அனுப்பிட்டு இருக்கீங்க எல்லாரையும்?
ஃபஸ்ட்டு என் நேம் பார்த்தீங்கன்னா விஜய், ஆஃபீஸ் நேம் பார்த்தீங்கன்னா Crecento global service. இது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை பல்லாவரம் உள்ள இருக்கிற நல்லதம்பி ரோட்டில் லொக்கேட் ஆயிருக்கு. ஃபஸ்ட்டு நாங்கள் இந்த பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸாகவே பண்ணிகிட்ருக்கோம்.
மூணு வருஷமாக பண்ணிட்டு
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏஜென்சிக்கு மட்டும் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ டேரெக்டாகவே கிளைண்ட்ஸ்க்கு பண்ணிகிட்டு இருக்கோம் ப்ரோ. நம்ம எந்தெந்த கண்ட்ரி பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா Europe countries, U K, Australia, New Zealand இந்த மாதிரி கண்ட்ரிக்கெலாம் visiting visa, business visa, tourist visa பண்ணிகிட்ருக்கோம். இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா யூரோப் கண்ட்ரீஸில் விசா அண்ட் வந்து ஜென்ரல் ஒர்க் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம் ப்ரோ.
யூரோப் கண்ட்ரிஸை மெயினாக பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், யூரோப் கண்ட்ரிஸ் மெயினாக பண்ணிகிட்ருக்கோம்
ஓகே ப்ரோ, நீங்கள் யூரோப் கண்ட்ரி தான் ஸ்பெஷலாக எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் யூரோப் கண்ட்ரியில் எதனால் நீங்கள் ஸ்பெஷலாக ப்ரிஃபர் பண்ணுறீங்க?
ப்ரோ. இப்போ கல்ஃபு சிங்கப்பூரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒர்க் பர்மிட்டில் மட்டும் தான் போயிட்டு ஒர்க் பண்ண முடியும். ஸோ டூரிஸ்ட் விசாவில் போய்ட்டு அங்கே ஒர்க் பண்ண முடியாது. உங்களுக்கு அங்கே இப்போ நீங்கள் வந்து அன்ஸ்கில்டு பர்சனாக உள்ளே போகிறீங்கன்னா உங்களுக்கு பேசிக் சேலரி பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். இதே ஸ்கில்டு பர்சனாக போனீங்கன்னா, ஒர்க் பர்மிட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பேசிக் சேலரி நீங்கள் நினைக்கிற அளவுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நீங்கள் அங்கே ஒரு டூ இயர்ஸ் கான்ட்ராக்டில் உள்ளே போகிறீங்கன்னா நீங்கள் அந்த டூ இயர்ஸுமே அந்த கம்பெனியில் மட்டும் தான் ஒர்க் ஒர்க் பண்ண முடியும். அதை தவிர்த்து இப்போ ஏன்னா ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க பாஸ்போர்ட் வந்து அவங்க வாங்கி வச்சுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் டூ இயர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கம்பெனி நினச்சா தான் அது வந்து ரினியூவல் பண்ண முடியும் கான்ட்ராக்டை. இல்லைனா இந்தியா தான் நீங்கள் ரிட்டர்ன் வர மாதிரி இருக்கும். ஸோ இதுவே நீங்கள் யூரோப் கண்ட்ரிஸ் எடுத்துறீங்கன்னா நீங்கள் செங்கன் விசா எடுத்தால் போதும், உங்களால் டுவெண்ட்டி செவன் கண்ட்ரிஸ்க்கு வந்து விசிட் பண்ண முடியும். நீங்கள் அங்கே வந்து ஒர்க் விசாலையும் போயிட்டு ஒர்க் பண்ணலாம், டூரிஸ்ட் விசாலையும் போயிட்டு ஒர்க் பண்ணலாம். அங்கே உங்களுக்கு பேசிக் சேலரி ஜென்ரல் ஒர்க்கில் இப்போது அன்ஸ்கில்டு ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா பேசிக் சேலரி பார்த்தீங்கன்னா ஒரு செவன்டீன் தௌசண்ட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகும். ஸோ அப்போ நீங்கள் அங்கே போய் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்கள் பாஸ்போர்ட்டை யாரும் வாங்கி வைக்க மாட்டாங்க. So one year two years அங்கே நீங்கள் வந்து கிடைக்கிற வேலையை பார்த்துட்டு கூட உங்கள் நாலேஜை டெவலப் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு கூட அங்கே போய் இது பண்ணலாம், ஒர்க் பண்ணலாம்.
ஓகே ப்ரோ, டூரிஸ்ட் விசாவில் போய் ஒர்க் பண்ணலாம் நீங்களே. ஆனால் டூரிஸ்ட் விசாவில் போனால் ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு தானே ரூல் இருக்குது இல்லையா?
இல்லை ப்ரோ, இப்போ நீங்கள் வந்து யூரோப் கண்ட்ரிஸ் எடுத்துட்டீங்கன்னா, நீங்கள் செங்கன் விசா எடுத்து போகிறீங்கன்னா, நீங்கள் போர்ச்சுகலில் போனீங்கன்னா டிஆர்சி அப்ளை பண்ணி ஒர்க் பண்ணலாம். ஃப்ரான்ஸ் போனீங்கன்னா அசைலம் அப்ளை பண்ணி லீகலாகவே ஒர்க் பண்ணிக்கலாம் ப்ரோ.
ஓ, அந்த கண்ட்ரியில் மட்டும் டூரிஸ்ட் விசாவில் போய் ஒர்க் பண்ணிக்கலாம், மற்ற கண்ட்ரீஸ்லலாம் ஒர்க் பண்ண முடியாது.
ஒர்க் பண்ணிக்கலாம் ப்ரோ. மற்ற கண்ட்ரீஸில் இல்லை.
ஓ, அங்கே மட்டும். மக்களே நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிப்பீங்க, டூரிஸ்ட் விசாவில் போனால் ஒர்க் பண்ண முடியாதுன்ட்டு. ஆனால் யூரோப் கண்ட்ரியில் மட்டும் அது டூரிஸ்ட் விசாவில் அந்த ஒரு இடத்துல மட்டும் டிஆர்சி டிஆர்சி அப்ளை பண்ணிட்டா ஒர்க் பண்ணிக்கலாம்.
ஆமாம், டிஆர்சி அப்ளை பண்ணி நம்ம ஒர்க் பண்ணிக்கலாம்.
இது அஃபிஷியல் அஃபிஷியலாகவே இருக்குது.
ஒர்க் பண்ணிக்கலாம். ஆஃபிஷியல் தான் ப்ரோ அது.
ஓகே மக்களே, டவுட் இருந்தால் நீங்களும் பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க கூகுளில். சரி ப்ரோ, அந்த டூரிஸ்ட் விசாவில் போயிட்டு அங்கே டிஆர்சின்னு ஒன்று எடுத்து ஒர்க் பண்ணலாம் நீங்கள். அந்த டிஆர்சினா என்னது, அதை எப்படி எடுக்கிறது?
ப்ரோ இப்போ டிஆர்சின்னு பார்த்தீங்கன்னா டெம்பரவரி ரெசிடென்சி கார்டு. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போது போர்ச்சுகலுக்கு செங்கன் விசாவில் போகிறீங்கன்னா நீங்கள் டிஆர்சி அப்ளை பண்ணி லீகலாக ஒர்க் பண்ணிக்கலாம். இப்போ போர்ச்சுகலில் மட்டும்தான் உங்களுக்கு டிஆர்சி அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் வந்து யூரோப் கண்ட்ரி போயிட்டீங்க. ஸோ அங்கே நீங்கள் ஒர்க்கில் ஜாயின் பண்ணிவிட்டு உங்கள் லீகல் என்ட்ரி இருக்கும். ஸோ நீங்கள் உள்ளே போனதுக்கான லீகல் என்ட்ரி எடுத்துகிட்டு அங்கே ஒரு லாயர், அவங்க லாயர் கூட ஹையர் பண்ணி அவங்க மூலியமாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு என்னெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீகல் என்ட்ரி, நீங்கள் அங்கே ஒர்க் பண்ணுறதுக்கான கான்ட்ராக்டு, என்எஃப்ஐ நம்பர்னு இருக்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் இப்போ valid pass passport, Schengen visa. Okay, இதெல்லாம் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு எஸ்ஆர் நம்பர் வரும். ஸோ ஓகே, அந்த நம்பரும் வச்சு நீங்கள் வந்து மந்த் அண்ட் மந்த்லி கரெக்டாக ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர் கரெக்டாக டேக்ஸ் மெயின்டைன் பண்ணிங்கன்னா ஒன்ஸ் அந்த கார்டு உங்கள் கைக்கு வந்துடும். ஸோ அந்த கார்டு ஒன்ஸ் நீங்கள் கைக்கு வந்துட்டாலே என்னென்னா நீங்கள் வந்து இந்தியா வந்துட்டு ரிட்டன் போகிறதுக்கு உங்களுக்கு வீசாவோ ஒர்க் வீசாவோ எதுவும் தேவையில்லை. இந்தியா வந்துட்டு ரிட்டன் போகலாம். ப்ளஸ் வந்து நீங்கள் Schengen countries twenty seven countries இருக்குது, நீங்கள் அதில் ட்ராவல் பண்ணலாம். ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்து கரெக்டாக டேக்ஸ் மெயின்டைன் பண்ணிங்கன்னா நீங்கள் அங்கே பிஆர் அப்ளை பண்ணி பாஸ்போர்ட் கூட அப்ளை பண்ணிக்கலாம் ப்ரோ, எலிஜிபிள் ஆகிடும்.
எலிஜிபிள் அங்கே ஃபுல்லாயிரும். இது வந்து அஃபிஷியலாக அந்த கண்ட்ரியே சப்போர்ட் பண்ணுறாங்க, அதுலேயே இருக்க ஒரு
ஆமாம், அந்த கண்ட்ரியே வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுறது, நம்ம அங்கே போகிறதுக்கு அந்த கண்ட்ரியே சப்போர்ட் பண்ணுறாங்க ப்ரோ.
ஓகே.
ஃப்ரான்ஸ் இப்போ போய் ஒர்க் பண்ணுறீங்கன்னா இப்போ நீங்கள் ஃப்ரான்ஸ் போயிட்டு நீங்கள் அசைலம் அப்ளை பண்ணி கூட ஒர்க் பண்ணிக்கலாம். அசைலம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து என் கண்ட்ரிக்கு என்னால் திரும்பி போக முடியாது, ஸோ எனக்கு அங்கே வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னு நாங்கள் லோக்கலில் இருக்கிற லாயரை ஹையர் பண்ணி அவங்க மூலியமாக அசைலம் அப்ளை பண்ணி நாங்கள் லீகலாகவே அங்கே ஒர்க் பண்ண முடியும் ப்ரோ.
ஓ, போர்ச்சுகல் மட்டும் இல்லை, ஃப்ரான்ஸ்லேயுமே இதே மெத்தட் இருக்குது.
ஃப்ரான்ஸ்லேயும் பண்ணிக்கலாம்.
டூரிஸ்ட் விசாவில் போய் நம்ம அங்கே வக்கீலை வச்சு இது பண்ணிக்கணும்.
ஆமாம் ஆமாம் ப்ரோ.
அங்கே வக்கீல் வச்சு அந்த ப்ரொசீஜர்லாம் இருக்குது. அதை ஃபுல்லாக நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவீங்க.
இல்லை, அதை நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் ப்ரோ தாராளமாக.
ஆ, நேராக நீங்கள் வந்தீங்கன்னா அவங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நேராக தான் வரணுமா, இல்லைன்னா உங்கள்கிட்ட கால் பண்ணி கேட்டுக்கலாமா?
இல்லை சார், நம்ம இன்ஸ்டாகிராம்லேயும் ஆக்டிவேஷனாக இருக்கும். மொபைல் நம்பரும் twenty four by seven mobile நம்பரும் கொடுக்குறோம் Bro.
Instagram mobile number. Okay, super. மக்களே, உங்களுக்கு இந்த ஊருக்கு போகிற மாதிரி டவுட்டு, நீங்கள் வெளிநாட்டுக்கு போக ஆசையில் இருந்தீங்கன்னா என்ன பண்ணுற ப்ரொசீஜருக்கு ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் நீங்கள் இந்த வீடியோலையும் இருக்கும். நீங்கள் கால் பண்ணியும் கேட்டுக்கோங்க, அவங்க ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க எந்த கண்ட்ரிலாம்.
சரி ப்ரோ, நான் இப்போ யூரோப் போகிறேன், எனக்கு என்னெல்லாம் செலவாகும், என்னெல்லாம் ப்ரொசீஜர் இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
ப்ரோ, இப்போ நீங்கள் யூரோப் போகிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பேசிக் சேலரியே பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி தௌசண்ட் அபோவ் தான் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் செலவு பண்ண கொஞ்சம் ரெடியாக இருக்கணும். இப்போ ஒரு பர்சனுக்கு வீசா ப்ராசஸ்க்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டாக்குமெண்ட்ஸே பார்த்தீங்கன்னா ஒர்க் ப்ரொஃபைல் வரும், ப்ளஸ் உங்கள் ஸ்டேட்மெண்ட்டு, ஐடிஆரு, ட்ராவல் இன்சூரன்ஸு, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் கான்ட்ராக்டு. ஸோ அது எல்லாமே சேர்த்து நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் வீசா வந்துடும். ஸோ வீசா வந்ததுக்கப்புறம் என்ன எக்ஸ்பென்சஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் ஒரு செவன்டீன் தௌசண்ட் ஆகிடும். இப்போ நீங்கள் யூரோப் கண்ட்ரி போயிட்டீங்க, ஒன் மந்த்துக்கு உங்களுக்கு ஃபுட்டு அக்காமடேஷன் பார்த்தீங்கன்னா அது ஒரு டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி தௌசண்ட் ஆகிடும். இப்போ வந்து லீகலாக டிஆர்சி பேப்பர் கன்வர்ஷன் பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபா ஆகும். ஸோ உங்களுக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்ச ரூபாலேருந்து ஆறு லட்ச ரூபா கண்டிப்பாக ஆகும். இப்போ நீங்கள் இதுவே ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு இந்த அமௌண்ட்டு தான் ஆகும். இதை தான் ஆன்லைன்லேயும் உங்களுக்கு காட்டும்.
சரி ப்ரோ, இப்போ மூணு லட்சம் ஆறு லட்சம்லாம் சொல்கிறீங்க, ஆனால் நிறைய பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாட்டுக்கு வேலைக்கு காசு கொடுத்து ஏமாறுறாங்க, ஸ்கேம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நடக்குது. அதை பற்றி கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சால் மக்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா யூரோப் கண்ட்ரி போகிறீங்கனாலே உங்களுக்கு வந்து அன்ஸ்கில்டு ஒர்க்குக்கு வந்து ஒர்க் பர்மிட் கிடைக்காது. நிறைய ஸ்கேம் பார்த்தீங்கன்னா இதை வச்சு தான் நடக்குது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் யூரோப் கண்ட்ரியில் ஒர்க் பர்மிட் வாங்கி தரேன்னு சொல்லுவாங்க. சில பேர் என்னென்னா செங்கன் விசா எடுத்து நான் உங்களுக்கு டிஆர்சி அப்ளை பண்ணி தரேன்னு சொல்லி இது வந்து நான் ஒன் ஆர் டூ லேக்லேயே பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு வந்து விசா ப்ராசஸ்க்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகும், உங்களுக்கு வந்து ஃப்ளைட் டிக்கெட்டு, டிஆர்சி அப்ளை பண்ண எவ்வளோ ஆகும்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் இதெல்லாம் வச்சு கால்குலேட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் இது வந்து அந்த டூ லேக்கில் பண்ண முடியும், ப்ளா பாசிபிளாக இல்லையான்னு உங்களுக்கே தெரியும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் உங்களுக்கு விசா வாங்கி தரேன்னு சொல்லி பேமெண்ட் வாங்கிட்டு ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் வந்து ரொட்டேஷன் பண்ணுவாங்க. ஸோ ரொட்டேஷன் பண்ணிவிடுவாங்க. இன்னும் சில பேர் வந்து பேசிக் டாக்குமெண்ட்ஸை மட்டும் வச்சு விஎஃப்எஸ்லாம் அப்ளை பண்ணுவாங்க. ஸோ வந்து விசா ரிஜெக்ஷன் ஆகிடும். கிளைண்ட் போய் எனக்கு ரீஃபண்ட் கேட்டாங்கன்னா இல்லை டாக்குமெண்ட்ஸ்க்கு வந்து டேலி ஆகிடுச்சுன்னே சொல்லிடுவாங்க. ஸோ இப்போ இந்த ஸ்கேம்லலாம் நீங்கள் மாட்டக்கூடாதுன்னா என்ன பண்ணலாம்னா, ஃபஸ்ட்டு இந்த ஃபீல்டு உள்ள வரீங்கன்னா உங்கள் நாலேஜை டெவலப் பண்ணிக்கோங்க. எந்தெந்த கண்ட்ரிஸ் வந்து டூரிஸ்ட் விசாவில் போயிட்டு டிஆர்சி அப்ளை பண்ண முடியும்னு தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ஏஜென்சியை அப்ரோச் பண்ணுறீங்கன்னா அவங்க ப்ரொஃபைலை செக் பண்ணுங்கள். அவங்க பா ப்ராசஸ் வந்து பாசிபிளாக, இதுக்கு முன்னாடி வீசா எடுத்திருக்காங்களா, எதுக்கு எதுக்கெலாம் பேமெண்ட் கேட்குறாங்க, இதெல்லாம் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டு வந்து அவங்கக்கிட்ட ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
மக்களே, ப்ரோ ஸ்கேம் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. கம்மி ரேட்லலாம் எடுத்தாருன்னு சொல்லி ஸ்கேம் நடக்குதான். ஸோ ப்ரோ வந்து எந்தெந்த இதுக்கு எவ்வளோ ஆகும்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க, ஸ்கிப் பண்ணியிருந்தால் மறுபடியும் போய் பார்த்துட்டு வாங்க, அதை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. அதனால ஒரு டோட்டலாக பார்த்தீங்கன்னா த்ரீ லேக்லேருந்து சிக்ஸ் லேக் வரைக்கும் ஆகும். அது ஒவ்வொரு ப்ராசஸ்க்குமே ஒவ்வொரு அமௌண்ட்டாக வருது. அதெல்லாம் தெளிவாக பார்த்துக்கோங்க. நீங்கள் ஆன்லைன்லேயுமே இருக்குதா, ஆன்லைன்லேயே உங்களுக்கு டவுட் இருந்தால் சர்ச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாலேஜை கேதர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்தெந்த இதுக்கு எவ்வளோ ஆகும் அப்படிங்கிற நாலேஜ் வந்து ஃபஸ்ட்டு கேதர் பண்ணிக்கோங்க. அதை தான் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஓகே சரி ப்ரோ, நான் இப்போ எயித்து தான் படிச்சிருக்கேன். என்னால் இப்போ நீங்கள் சொன்ன அந்த கண்ட்ரிக்கு வேலைக்கு போக முடியுமா?
ப்ரோ இப்போ நீங்கள் எயித்து தான் படிச்சிருந்தீங்கன்னா உங்களை கம்பல்சரி உங்களுக்கு வந்து எலிஜிபிள் இல்லை ப்ரோ. நீங்கள் ஒரு டென்த்து முடிச்சிருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு பேசிக் இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கணும். உங்களுக்கு ஏஜ் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்கணும். இப்போ அவங்க மைண்ட் செட் எந்த மாதிரி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நான் அங்கே போயிட்டேன்னா எந்த கேட்டகரி இருந்தாலும் நான் ஒர்க் பண்ணுவேன், ஒரு டூ ஆர் த்ரீ இயர்ஸ் வந்து நான் வந்து சர்வே பண்ணுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஒரு த்ரீலேருந்து சிக்ஸ் லேக் வரை இன்வெஸ்ட் பண்ணி போகிறாங்கன்னா அவங்களுக்கு இப்போது ஃபுட்டு, அக்காமடேஷனு இதெல்லாம் இவ்வளோ இவ்வளோ அமௌண்ட் ஆகுதான்னு பார்த்துட்டு அவங்க கையில் வந்து மந்த்லி எவ்வளோ நிற்கிது, இப்போ உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளான அனலைஸ் பண்ணிட்டு தான் உங்களை நாங்கள் அனுப்புவோம். இப்போ உங்களுக்கு வீசா வந்துடுச்சு, இப்போ நீங்கள் யூரோப் கண்ட்ரியில் என்ட்ரி ஆனதுலேருந்து நீங்கள் ஒர்க்கில் ஜாயின் பண்ணுறதா இருக்கட்டும், டிஆர்சி அப்ளை பண்ணுற வரைக்கும் எங்கள் சப்போர்ட் இருக்கும் உங்களுக்கு.
சரி ப்ரோ, இப்போ நான் ரெண்டு வருஷம் அங்கே போனேன்னா எந்த ஒர்க்குனாலும் பார்க்கணுங்கிற மைண்ட் செட்டில் இருக்கணும். நீங்கள் அங்கே என்ன மாதிரிலாம் ஒர்க் இருக்கும், எனக்கு சேலரிலாம் எவ்வளோ கிடைக்கும்?
ப்ரோ இப்போ நீங்கள் ஒர்க் எடுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு டைப் இருக்குது, ஸ்கில்டு ஒர்க்கு, அன்ஸ்கில்டு ஒர்க்குன்னு இருக்குது. இப்போ ஸ்கில்டு டைப் எடுத்துட்டிங்கன்னா இந்த டாக்டர்ஸு, ஐடி எம்ப்ளாயீஸு, ப்ளஸ் இந்த கார்பரேட் கார்பெண்டர்ஸு, ஸோ இவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா டைரெக்டாகவே அந்த கம்பெனியோட வெப்சைட்டில் அப்ளை பண்ணி இன்டர்வியூ அட்டன் பண்ணதுக்கப்புறம் ஒரு கம்பெனிக்கு ரெக்யூர்மெண்ட் இருந்தால் அவங்கள டேரெக்டாகவே ஹையர் பண்ணுவாங்க. இதே உங்களுக்கு நீங்கள் யூரோப் கண்ட்ரிக்கு போகிறீங்கன்னா உங்களுக்கு வந்து அன்ஸ்கில்டை பொறுத்த வரைக்கும் ஒர்க் பர்மிட் கிடைக்காது. ஏன்னா அங்கே வந்து லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அதனால் கிடைக்காது. இதுக்கு என்ன என்ன மாதிரியான ஜென்ரல் ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஃப்ரான்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரான்ஸில் பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டு, ஹோட்டல்ஸு, வேர் ஹவுசஸ் இந்த மாதிரியான ஒர்க் இருக்கும். உங்களுக்கு பேசிக் சேலரி ஒரு நைன்டீன் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இதுவே நீங்கள் போர்ச்சுகல் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக தான் இருக்கும். உங்களுக்கு இந்த பெரிஸ் பறிக்கிறது, ஃப்ரூட் பேக்கிங்கு அந்த மாதிரியான ஒர்க்கு தான் இருக்கும். இதுக்கெலாம் பேசிக் பேசிக் சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செவன்ட்டி தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
இப்போ நான் அன்ஸ்கில்லே போகிறேன்னு வச்சுக்கோங்க, அங்கே வந்து எனக்கு தங்குறது, சாப்பாடு இது எல்லாமே எப்படி அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்களா?
இல்லை ப்ரோ, இப்போ நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் அன்ஸ்கில்டு ஒர்க்கில் போகிறீங்கனாலே அந்த கம்பெனி வந்து உங்களுக்கு ஃபுட் அக்காமடேஷன் வந்து ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க.
ஆ.
ஸோ அது வந்து நீங்கள் தான் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும்.
ஓ, அந்த சேலரிலேருந்து நம்ம தான் ஃபுல் அக்காமடேஷன் எல்லாமே.
ஆமாம் ஆமாம், நீங்கள் தான் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே. சரி, இப்போ நான் அங்கே போகிறேன், எனக்கு அங்கே யாரையுமே தெரியாது, ஒன்றுமே தெரியாது. நான் எப்படி ஒரு வீடுலாம் பார்க்குறது, அக்காமடேஷனை ரெடி பண்ணிக்கிறது?
ப்ரோ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா எங்களால் முடிஞ்ச ஃபுல் சப்போர்ட்டு நான் உங்களுக்கு கொடுப்போம்.
ம். அந்த டைம்லேயும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டை நீங்கள் பண்ணுவீங்க.
ஆமாம், அந்த சப்போர்ட் நாங்கள் கொடுப்போம்.
சரி ப்ரோ, நீங்கள் இப்போ இவ்வளோ நேரம் சொன்ன எல்லா தகுதியுமே பார்த்தீங்கன்னா எல்லா எலிஜிபிளும் என்கிட்ட இருக்குது. இப்போ நான் அடுத்த ப்ராசஸ் என்ன பண்ணணும்?
ப்ரோ இப்போ நம்ம கமிட்மெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கிளைண்ட் நம்மக்கிட்ட வராங்கன்னா இப்போ வந்து நம்மளால் வந்து செங்கன் விசாவில் போயிட்டு ஜென்ரல் ஒர்க் மட்டும் தான் வாங்கி தர முடியும். ஸோ எங்களால் வந்து ஒயிட் கலர் ஜாப் வாங்கி தரதோ இல்லைனா ஸ்கில்டு ஒர்க்கோ வாங்கி தரதோ பொய்யான கமிட்மெண்ட்ஸ் வந்து தரமாட்டோம். ஸோ நம்ம ப்ராசஸிங் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு டூ மந்த்ஸ் ஆகும்.
ஓகே.
இந்த ப்ராசஸ்க்கு ஓகேனா நீங்கள் வந்து அட்வான்ஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த அட்வான்ஸ் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு ஒர்க் ப்ரொஃபைல் நாங்கள் ரெடி பண்ணணும் அப்படின்னாலே ஒரு ஒன் ஆர் டூ லேக் வந்து நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணி தான் வீசா ப்ராசஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் கம்பல்சரி வந்து அட்வான்ஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
என்னென்னா இப்போ அட்வான்ஸ் இங்கே பே பண்ணதுக்கப்புறமேட்டு வந்து பாண்ட் ஷீட் வந்து ரெடி பண்ணுவோம். அதில் என்ன மென்ஷன் ஆகி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து அட்வான்ஸ் பே பண்ணியிருக்கீங்க, பேலன்ஸ் அமௌண்ட்ஸ் வந்து அமௌண்ட் வந்து ஆஃப்டர் வீசா வந்து பே பண்ணுற மாதிரி மென்ஷன் ஆகியிருக்கும். எங்களால் கம்பல்சரி உங்களுக்கு வீசா கொண்டு எடுத்து கொடுக்க முடியும். சப்போஸ் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணுற ரிஜெக்ஷன் ஆகிடுச்சு, ஒரு டூ டைம்ஸ் வந்து அப்ளை பண்ணுவேன், அகெயின் வந்து ரிஜெக்ஷன் ஆகிடுச்சுன்னா இப்போ நீங்கள் கொடுத்த அட்வான்ஸை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்னால் ரீஃபண்ட் பண்ணி தர முடியும்.
ஓ, இப்போ நான் கொடுக்குற அட்வான்ஸ் வந்து ஒரு நம்பிக்கை இது மாதிரி தான். இப்போ அது ப்ராசஸ் ஆகிட்டுன்னா அந்த அட்வான்ஸு அதுக்கப்புறம் மறுபடியும் பேமெண்ட் பண்ணணும்.
ஆமாம்,
இல்லை அது ப்ராசஸ் ஆகலைன்னா அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் எனக்கே திருப்பி கொடுத்துருவீங்க.
நான் நான் ரீஃபண்ட் பண்ணிவிடுவேன் ப்ரோ. அந்த அமௌண்ட்டை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரீஃபண்ட் பண்ணுறேன்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பாக.
அதை நான் உங்களுக்கு பாண்ட் ஷீட்லேயே மென்ஷன் பண்ணி கொடுப்பேன். நான் நான் மென்ஷன் பண்ணியே கொடுப்பேன் உங்களுக்கு.
ஓ, அதிலே மென்ஷன் பண்ணி வச்சுருப்பீங்க கன்ஃபார்மாக.
நான் ஆமாம்,
ஓகே ஓகே. இப்போ நான் இருபத்தையாயிரரூவா நம்பி கொடுக்கலாம், கொடுத்தாலும் இப்போ எனக்கு வேலை வாங்கி கிடைச்சா அந்த இருபத்தையாயிரத்துக்கு மேலே நான் அமௌண்ட்டு கொடுத்துக்கணும்.
அமௌண்ட் கொடுப்பீங்க. அப்படி இல்லைன்னா நான் வந்து உங்களுக்கு பேலன்ஸ்.
ஓகே, சூப்பர். எனக்கு அங்கே ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது மேபி. அப்படி ஆச்சுன்னா நீங்கள் திருப்பி அந்த இருபத்தாயிரம் ரிட்டர்ன் பண்ணிடுங்க.
ஆமாம் ஆமாம்.
Okay, super super. சரி ப்ரோ, இந்த ப்ராசஸ் எல்லாமே நல்லா தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. இப்போ நீங்கள் எனக்கு இந்த இதெல்லாம் பண்ணி கொடுக்குறீங்க, இதுக்காக நீங்கள் என்கிட்ட இருந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணுவீங்க?
இப்போ இது உங்களுக்கு மட்டும் இல்லை ப்ரோ, ஒரு கிளைண்ட் உள்ளே வராங்கன்னா அவங்க ஒர்க் ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி வந்து அமௌண்ட் சேஞ்ச் ஆகும். ஒரு சில கிளைண்ட் என்ன கேட்பாங்கன்னா, எனக்கு வீசா மட்டும் போதும், என்னோடய ரிலேட்டிவ்ஸு ஃப்ரெண்ட்ஸ் வந்து அங்கே இருக்காங்க, நான் ஒர்க்லேருந்து டிஆர்சி அப்ளை பண்ணுற வரைக்குமே அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்றவங்களுக்கு நம்ம வீசா மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சத்தில் பண்ணிகிட்ருக்கோம் ப்ரோ. ஒரு சில கிளைண்ட் என்ன கேட்பாங்கன்னா, எனக்கு வந்து அங்கே தெரிஞ்சவங்க யாரும் இல்லை, ஸோ எனக்கு வந்து ஒர்க்லேருந்து வீசா டிஆர்சி அப்ளை பண்ணுறது இது எல்லாமே எனக்கு ஒரு பேக்கேஜாக கொடுங்கன்னு கேட்பாங்க. ஸோ அப்படி பேக்கேஜாக கேட்குறவங்களுக்கு என்னென்னா நம்ம ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து சிக்ஸ் லேக் வரை பண்ணிகிட்ருக்கோம் ப்ரோ. இப்போ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா த்ரீ லேக் வீசா மட்டும் த்ரீ லேக்குக்கு நம்ம மட்டும் தான் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து இந்த என்னால் வீசா எடுத்து தர முடியல அப்படின்ற பட்சத்தில் அட்வான்ஸ் ரீஃபண்ட் வந்து இந்த ஃபீல்டுலேயே நம்ம மட்டும் தான் வந்து அட்வான்ஸ் வந்து வீசா எடுத்து தர முடியலன்னா ரீஃபண்ட் பண்ணிட்டு இருக்கிறத நம்ம மட்டும் தான் ப்ரோ பண்ணுறேன்.
அப்போ ரீஃபண்டு இது எதுவுமே ப்ராசஸ் ஆகலைன்னா என்கிட்ட இருந்து எந்த சார்ஜுமே பண்ண மாட்டீங்க. எல்லா ப்ராசஸ் நடந்தால் தான் உங்களோட சார்ஜஸ் பண்ணுவீங்க.
சார்ஜ் பண்ண மாட்டோம் ப்ரோ. ஆமாம்
ஓகே, சூப்பர் ப்ரோ. சரி ப்ரோ, இதுக்கு முன்னாடி என்ன மாதிரி யாரையும் இந்த மாதிரி விசாலாம் எடுத்து அனுப்பியிருக்கீங்களா? அதுக்கு எதுவும் ப்ரூஃப் எதுவும் வச்சுருக்கீங்களா?
ப்ரோ. இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி எடுத்திருக்க வீசா எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் அண்டு ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம போஸ்ட் வந்து ரெகுலராக வந்து அப்லோட் பண்ணிட்டு தான் ப்ரோ இருக்கோம்.
ஓ, இப்போ யாரையும் அனுப்புனீங்கன்னா அதை ஃபுல்லாக அப்டேட் பண்ணிடுவீங்க.
ஆமாம் ஆமாம் ப்ரோ.
ஓகே, இன்ஸ்டா போனால் எல்லாமே இருக்குது.
ஆமாம் ப்ரோ, இருக்குது கன்ஃபார்மாக இருக்குது.
ஓகே, சூப்பர் ப்ரோ. சரி, உங்கள் இன்ஸ்டா ஐடி என்ன ப்ரோ?
இப்போ நம்ம இன்ஸ்டா ஐடி பார்த்தீங்கன்னா Crecento global சர்வீஸ்னு இருக்கும் இன்ஸ்டாகிராமில். நீங்கள் போய் செக் பண்ணி அதிலே கூட போய் வெரிஃபை பண்ணிக்கலாம்.
ஓகே, அதில் ஃபுல்லாக எல்லாம் வெரிஃபை பண்ணிக்கலாம். சரி மக்களே, எல்லாம் பார்த்துருப்பீங்க. அவங்களோட இன்ஸ்டா ஐடி எல்லாமே நான் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வைக்கிறேன். அவங்களோட கம்பெனி பார்த்தீங்கன்னா Crecento global service. நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா டேரெக்டாக வந்து இங்கே வந்து அவங்க நம்பரு, அப்புறம் அவங்களோட வாட்ஸ்அப் நம்பரு எல்லாமே நான் வந்து கொடுத்து வைக்கிறேன். இல்லை இன்ஸ்டாவில் கூட நீங்கள் டேரெக்டாக வந்து மெசேஜ் பண்ணிக்கலாம். இல்லை ஆஃபீஸ் லொக்கேஷனும் பார்த்தீங்கன்னா நான் கீழே கொடுத்து வைக்கிறேன். நீங்கள் டேரெக்டாக வந்து ஆஃபீஸ்க்குமே விசிட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வர்றவங்களுக்கு எல்லாமே தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறீங்களோ.
தெளிவாக நாங்கள் பண்ணிவிடுவோம் ப்ரோ.
இதே இதுலேயே உங்களுக்கு வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஃபுல்லாக இருக்கும். அது போக நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கரெக்டாக இருக்கீங்களா இல்லையா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே செக் பண்ணி சொல்லிடுவாங்க. அதெல்லாம் எப்படி ப்ரோ? அவங்க டைரெக்டாக வந்தால் தான் சொல்லுவீங்களா இல்லாட்டினா கால் பண்ணி கேட்டாலும் அதை ஃபுல்லாக?
இல்லை ப்ரோ, அப்படி இல்லை. உங்கள் கால் பண்ணி கேட்டாலும் நம்ம டீட்டெயில்ஸ் சொல்லுவோம், மெசேஜ் பண்ணாலும் நம்ம டீட்டெயிலாக சொல்லிவிடுவோம் ப்ரோ.
ஆ ஓகே, சூப்பர் ப்ரோ.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்கள் கால் பண்ணி கேட்டால் கூட உங்களுக்கு நீங்கள் அதுக்கு எலிஜிபிளாக இல்லையா எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லிடுவாங்களாம். ஸோ நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிற ஐடியாவில் இருக்கீங்க, இப்போ தான் படித்து முடிச்சிருக்கீங்க, இல்லாட்டினா வெளிநாட்டில் ஏதாவது ஜாப் போகணுன்னு ஒரு ஐடியாவில் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து மறக்காம இங்கே காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட் கமெண்ட்டில் இருக்கும். ஓகே, வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கலாம். மறக்காமல் ஒரு கமெண்ட்டும் போட்டு விட்ருங்க. அப்படியே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. டாடா மக்களே. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே.